அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இந்த சபை ஏற்படுத்தப்பட்டதன் நோக்கம் தௌஹீத் என்னும் ஓரிரை கொள்கையை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹுவை ஹக்காக காட்டித் தந்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் என்பதன் அறிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்தார்கள். அல்லாஹ் என்னும் ஒருவனே ஏகன், அனைத்தும் அவனே என்பதுதான் வஹதத்துல் உஜூத் ஆகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என் உருவத்திலே படைத்தேன், எனது ரூஹை அவரிலே ஊதினேன் என ஏக இறை கூறுவதே தௌஹீதின் கருத்திற்கு அடிப்படையாக இருக்கின்றது. இதிலிருந்து தஜல்லியாக வெளியாகியிருப்பது ஹக்கே என்பதும் எல்லாமும் அதிலிருந்தே வெளியாயின என்பனவும் தெளிவாகின்றன. இதுவேதான் தௌஹீதும் ஷரீஅத்தும். இதனை எங்கனம் பிரிக்க இயலும்? சங்கைமிகு ஷேഖ்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.